ஓம் சாந்தி. எல்லாரும் குஷி குஷியாக இருக்கீங்களா? இன்றைய முரளியிலிருந்து முக்கியமான ஞான ரத்தினங்கள். முதல் பாயிண்ட், அப்பா கலியுக பிராமணர்கள் பற்றியும் சங்கமயுக பிராமணர்களை பற்றியும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்கிறாரு. கலியுக பிராமணர்களுக்கு தாங்கள் பிராமணர்கள் அப்படிங்கிற பெருமிதத்தோடு இருப்பாங்க. அந்த குலத்தின் பேரை ஒருபோதும் மறக்க மாட்டாங்க. அதே போல் சங்கமயுகத்தில் இருக்க நீங்களும் நாங்கள் பிராமணர்கள் அப்படிங்கிற உயர்ந்த பெருமிதத்தோடு இருக்கணும். அப்போனா தான் புது உலகமான சத்தியுகத்தின் நினைவு உங்களுக்கு இருக்கும். பிராமணன்லேருந்து நம்ம தேவதையாக மாறப்போகிறோம் அப்படிங்கிற நினைவு, அப்போ தான் அளவற்ற மகிழ்ச்சியில் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க குக வம்சாவளி, வயிற்று மூலமாக பிறந்தவங்க. ஆனால் நீங்கள் பிரம்மாவின் முக வம்சாவளி பிராமணர்கள் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா பிரம்மாவின் வாய் மூலமாக ஞானத்தின் மூலமாக ஜென்மம் எடுத்தவங்க இல்லையா, அப்போ நீங்கள் தான் உச்சி கொடுமைக்கு சமமானவங்க அப்படின்னு சொல்கிறாரு. கூடவே பிராமணர்கள், தூய்மையான பிராமணர்களின் கைகளால் பிரம்மா போஜனம் வச்சு சமைச்சு சாப்பிடக்கூடியவங்க நீங்கள். அப்போ உங்களுடைய எண்ணமும் தூய்மையாக இருக்கணும், வார்த்தைகளும் தூய்மையாக இருக்கணும், செயலும் தூய்மையாக இருக்கணும். எந்த ஒரு பாவகர்மமும் நீங்கள் செய்யக்கூடாது. தர்மராஜபுரியில் தண்டனை கிடைக்கும் பாவம் செய்தீங்க அப்படின்னா நூறு மடங்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ எந்த ஒரு பாவகர்மமும் செய்யக்கூடாது. தந்தை தான் உங்களுக்கு இந்த ஸ்ரீமத்தை கொடுக்குறாரு. சொர்க்கத்தில் நரகத்துலேருந்து நரகவாசிலேருந்து உங்களை சொர்க்கவாசியாக ஆக்குறாரு. சூத்திரர்லேருந்து உங்களை பிராமணனாக ஆக்கியிருக்காரு. நாளைக்கு நீங்கள் பிராமணர்கள் பிரா இப்போ நீங்கள் பிராமணர்கள்லேருந்து நாளைக்கு நீங்கள் தேவதையாக மாற போகிறீங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ நீங்கள் இந்த நினைவுலே இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. கீதா மாதா அப்படின்னு சொல்கிற விஷயத்தை பற்றி அப்பா புரிய வைக்கிறாரு. கீதை உங்களுக்கு எப்படி கிடைக்கிது? சிவபாபாவும் பிரம்மா பாபாவும் இந்த பிரம்மாவுடைய சரீரத்திலே அமர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். அமர்ந்திருந்து உங்களுக்கு பிரம்மாவின் வாய் மூலமாக ஞானம் கொடுக்குறாங்க. அப்போ சிவபாபா தந்தையாக இருக்கார், பிரம்மா தாயாயிடுறாரு. அப்போ தாயின் மூலமாக தான் உங்களுக்கு ஜென்மம் கிடைக்குது. தாயும் தந்தையும் சேர்ந்தாதானே ஜென்மம் கிடைக்கும். அது போல் அப்பா புரிய வைக்கிறார். அப்போ பிரம்மாவின் வாய் மூலமாக வந்தது தான் கீதை அப்படின்னு சொல்கிறார். ம் அப்போ அந்த கீதையின் கீ கீதை தான் தாய் அப்படின்னு ஒரு விதத்தில் சொல்கிறார். நமக்கு பிரம்மா பாபா தாயாக இருக்கார், சிவபாபா தந்தையாக இருக்கார். ஆனால் பிரம்மா பாபாவுக்கு சிவபாபா தந்தையாக இருக்கார், இந்த கீதை தான் தாயாக இருக்குது அப்படின்னு பாபா புரிய வைக்கிறாரு. அப்போ இந்த கீ இந்த விஷயத்தை நல்ல விதத்தில் புரிஞ்சுக்கிட்டவங்க தான் உயர்ந்த பதவி அடைகிறாங்க. சாதாரண புத்தி உடையவங்க அந்த அளவுக்கு நல்ல பதவி அடையிறதில்ல அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அடுத்து செகண்ட் பாயிண்ட் வந்து நீங்கள் சைத்தன்யமான லைட் ஹவுஸாக இருக்கீங்க. உங்கள் புத்தியில் எப்பவும் சுய தரிசன சக்கரம் சுற்றிக்கிட்டே இருக்கணும். அது சக்கரம் இல்லையா இல்லை இல்லையா அதனால எப்பவும் சுற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். லைட் ஹவுஸ் வந்து எப்போவும் அந்த லைட்டு சுற்றிக்கிட்டே தானே இருக்கும், அது போல் உங்கள் புத்தியில் சுயதரிசன சக்கரம் சுற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். மகாரதி குழந்தைகள்லாம் சேவைக்கு நல்லா ஆர்வம் வைக்கிறாங்க, கமிட்டியில் சேர்ந்து நல்ல விதத்தில் சேவை செய்கிறாங்க. நாங்கள் இறை தந்தையின் சேவை செய்கிறோன்னு பெருமிதத்தோடு சொல்கிறாங்க. என்ன இறை தந்தையின் சேவை அப்படின்னு கேட்குறாரு. ஒரே ஒரு விஷயந்தான், மன்மனா பவங்கிற விஷயத்தை மட்டும் ம மற்றவர்களுக்கு சொல்லி புரிய வச்சு அறிமுகம் கொடுக்கணும், அதை தான் இறை தந்தையின் சேவை அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் நீங்கள் அடுத்து கர்ம பந்தனம், கர்ம சம்பந்தம், அந்த கர்மம் பந்தனமும் சம்பந்தமும் இல்லாத ஒரு நிலை, அதை பற்றி சொல்கிறாரு. நீங்கள் வந்து சத்தியுகத்துலேயும் திரேதாயுகத்துலேயும் கர்மத்தின் சம்பந்தத்தில் தான் இருந்தீங்க. ஆத்மா சரீரத்தோடு சேர்ந்து கர்மத்தின் சம்பந்தத்தில் இருந்துச்சு, அதனால தான் சுகமுடையவர்களாக இருந்தீங்க. அதுவே துவாபர கலியுகத்தில் எப்படி ஆயிடுச்சுன்னா கர்மத்தின் பந்தனம் ஆயிடுச்சு. அஞ்சு விகாரங்களுக்கு உட்பட்டு நம்ம கர்மா செய்ததுனால அது விகர்மமாகி அது கர்மத்தின் பந்தனம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறார். தேவதைகளாக இருக்கும்போது அந்த சத்தியுகத்துலேயும் திரேதாயுகத்துலேயும் கர்ம சம்பந்தம் தான் இருந்துச்சு. ஏன்னா அகர்மமாக இருந்துச்சு, அதனால கர்மத்தின் எந்த ஒரு பந்தனமும் ஏற்படல, அது சம்பந்தம், கர்மத்தின் சம்பந்தம்னு சொல்கிறார். அப்படியே வீட்டுக்கு போங்க, வீட்டில் கர்மமே கிடையாது, அதனால அதில் பந்தனமும் கிடையாது சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு இந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அடுத்து இந்த இந்த சக்கரம் கூட உங்கள் புத்தியில் எப்பவும் சுற்றிக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறார். கர்ம பந்தனம் கர்ம சம்பந்தம், அங்கே ஆத்மலோகத்தில் கர்மமே கிடையாது, இந்த சக்கரம் கூட சுற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து தேர்டு பாயிண்ட் வந்து இந்த சகோதர ஆத்மாக்கள் அப்படின்னு பார்த்து தான் நீங்கள் அவங்களுக்கு ஞானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது ஆத்ம சகோதர சகோதரர்கள் அப்படின்னு பார்த்து தான் கொடு சேவை செய்யணும் அப்படிங்கிறார். நீங்கள் ஆத்மா, அவங்க சகோதர ஆத்மா. என்னுடைய சகோதர ஆத்மாவுக்கு நான் தந்தையின் அறிமுகத்தை கொடுக்குறேன் அப்படின்னு தான் சேவை செய்யணும். ஆனால் நீங்கள் முஸ்லீம் தர்மத்தை ஆத்மாக்கள் அப்படின்னு பார்த்து கிறிஸ்தவ தர்மத்தை ஆத்மாக்கள்னு பார்த்தீங்கன்னா அந்த பேர் உருவத்தில் அந்த தோற்றத்தில் அவங்க வேறு தர்மத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிற பாகுபாடில் போயிடக்கூடாது. அப்படி சரீரத்தையும் தேகத்தின் தர்மத்தை பார்த்தீங்கன்னா நல்ல விதத்தில் அவங்களுக்கு ஞானத்தின் அம்பு பதியாது அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் நல்ல விதத்தில் ஞான சிந்தனை செய்து தாரணை செய்து அவங்களுக்கு நல்ல விதத்தில் புரிய வைக்கணும். ஒரே விஷயந்தான், அது மன்மனா பவ. ஆத்மானு வந்து பரமாத்மா தந்தை நினைவு செய்வீங்க, அப்போ பாவாத்மாலேருந்து புண்ணிய ஆத்மா ஆயிடுவீங்க அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லி புரிய வைங்க போதும் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் தனிமையில் அமர்ந்து நல்ல விதத்தில் ஞான சிந்தனை செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். அங்கே யஜ்யத்தில் இருக்கும்போது சொல்கிறாரு, மாடியில் போய் நினைவு செய்தீங்க, காலையில் முரளி கிளாஸ் முடிஞ்சோடனே மலை மீது போய்க்கூட ஏறி தனிமையில் அமர்ந்து ஞான சிந்தனை செய்தீங்க. அதே போல் எப்போவும் ஞான சிந்தனை செய்துகிட்டே இருக்கணும்.
ஞான சிந்தனை செய்து நல்ல தாரணையில் கொண்டு வந்து மற்றவர்களுக்கும் சொல்லி புரிய வச்சு நல்ல விதத்தில் சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஃபோர்த்து பாயிண்ட் வந்து சிவ்பாபா சிவ்பாபா ஒருத்தர் தான் இந்த உலகத்திலேயே நிலையான ஒரு பொருளாவார் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலையான ஒரு பொருளாக, ஏன்னா அவர் எப்போவுமே சத்துவ பிரதான நிலையிலே இருக்கக்கூடியவராக இருக்கார். ஆத்மாக்களான நாம கூட எப்படி வந்துடுறோம்? சத்வோ ரஜோ தமோ நிலையில இறங்கி வந்துடுறோம் இல்லையா? அதுபோல் அந்த ட்ராமா கூட எப்படி ஆயிடுது? சத்துவ ரஜோ தமோ நிலையில இறங்கி வந்துடுது இல்லையா? பதினாறு கலைகள் இருந்தவங்க நம்ம இப்போ ஜீரோ கலைகளுக்கு வந்துட்டோம். ட்ராமா கூட அப்படி தானே, கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி கீழான நிலைக்கு வந்துட்டோம் இல்லையா? ஆனால் இந்த உலகத்திலே மாற்றம் அடையாத ஒரே பொருள் யாருன்னா அது சிவபாபா மட்டும்தான். ஏன்னா பழைய உலகத்து ஆத்மாக்களான நாமளை புது உலகத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு யாராவது ஒருத்தர் வேணும் இல்லையா? அதுக்காகத்தான் சிவபாபா எப்பவும் சத்துவ பிரதான நிலையிலே இந்த ட்ராமா படி இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் இந்த நாடகத்தின் ரகசியமாக இருக்குது. அதை குழந்தைகளாகிய நீங்கள் நல்ல விதத்தில் புரிஞ்சுக்கிட்டீங்க. தந்தை ஒருத்தர் தான் உங்களை நரன்லேருந்து நாராயணனை ஆக்குறேன் அப்படின்னு சொல்கிறார். நரன்லேருந்து நாராயணன் ஆக்குறேன். அமர கதையை சொல்கிறதும் பாபா தான், சத்திய நாராயண கதையை சொல்கிறதும் பாபா தான். இதை எல்லாத்தையும் தனித்தனி விஷயங்களாக எழுதி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அங்கே சிவன் பார்வதிக்கு அமர கதை சொன்னதாக எழுதி வச்சுட்டாங்க. கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு கீதா உபதேசம் கொடுத்ததா எழுதி வச்சுட்டாங்க இல்லையா? சத்தியநாராயண கதையும் அப்படித்தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டாப்பிக்கில் போயிடுச்சு, வேறு வேறு காலகட்டம் அப்படி இப்படின்ற மாதிரி போயிடுச்சு. ஆனால் எல்லா விஷயமும் தந்தை இங்கே கொடுத்த முரளி தான். இந்த முரளி தான் அப்படியே அங்கே ஸ்ப்ளிட் ஆகிடுச்சு, பிரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. துவாபர யுகத்தில் பக்தி மார்க்கத்தில் மனிதர்கள் அப்படி பிரித்து பிரித்து எழுதிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். அதில் கூட அதாவது உப்பளவு தான் உண்மை இருக்குது, மாவளவு பொய் இருக்குது. ஆனால் மொத்த சாரத்தையும் தந்தை இங்கே வந்து புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் நினைவின் சார்ட் அப்பா வைக்க சொல்லியிருக்காங்க. எந்த எவ்வளோ நேரம் நீங்கள் நினைவில் இருக்கீங்க, எவ்வளோ நேரம் சேவை செய்தீங்க அப்படிங்கிற சார்ட் வைங்க. நல்ல விதத்தில் அந்த சார்ட் இருந்துச்சுன்னா அதை பார்க்கும்போது உங்களுக்கும் குஷி ஏற்படும். நீங்கள் நினைவின் மூலமாக தான் மாயை வென்று கர்மாதீத்த நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரதானம் இச்சா மாத்திரம் அவித்யா அப்படிங்கிற நிலையில இருந்து பிரம்மா பாபாவுக்கு சமமான பரோபகாரி ஆகுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரம்மா பாபா தன்னுடைய நேரத்தை கூட சேவைக்காக கொடுத்தார். தான் பணிவாக நடந்துக்கிட்டாரு. அதன் மூலமாக குழந்தைகளுக்கு மதிப்பு கொடுத்துக்கிட்டார். தன்னை ஒரு சேவாதாரினே புரிஞ்சிருந்தார் பிரம்மபாபா. அதனால தான் பணிவாக நடந்துக்கிட்டார், மற்றவர்களுக்கு மதிப்பு கொடுத்தார். தான் செய்த செயலுக்கு நல்ல விதத்தில் அந்த பலன் கிடைச்சாலும் அதையும் கூட தியாகம் செய்தார். பேர் புகழ் மரியாதை எதற்கும் ஆசைப்படாதவராக இருந்தார். ஆனால் மற்றவர்களுக்கு அந்த பேர் புகழ் மரியாதையை கொடுக்க செய்தார்.
குழந்தைகளை எஜமானர்களாகவே பார்த்தார். தன்னை ஒரு சேவாதாரினே புரிஞ்சுக்கிட்டார். குழந்தைகளின் சுகத்தில் தான் தன்னுடைய சுகம் இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ அகண்ட பரோபகாரி ஆனார். இப்படி நீங்களும் இருந்தீங்கன்னா இந்த உலக நன்மைக்கான காரியத்தில் தீவிர வேகம் ஏற்படும் அப்படின்னு சொல்றார். உலக நன்மையின் காரியத்தில் மிகவும் தீவிர வேகம் ஏற்படும். இந்த சங்கதிகள் கதைகள் அது எல்லாமே முடிஞ்சு போயிடும். தந்தைக்கிட்ட நிறைய கம்ப்ளைண்ட்ஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அது எல்லாமே முடிஞ்சு போயிடும் பிரம்மா பாபா ஃபாலோ பண்ணிங்கன்னா. குறிப்பாக ஆசை என்றால் என்னவென்றே தெரியாத நிலை உடையவராக ஆகணும், ஃபாலோ ஃபாதர் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்லோகன் வந்து ஞானம் மற்றும் குண தாரணையில் கடலாக வேண்டும். அப்புறம் நினைவு ஸ்மிருதியில் பிந்து புள்ளி ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஞானத்திலையும் குணத்திலையும் கடலாக இருக்கணுமா, அதாவது சிந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஞானத்துலேயும் குணத்துலேயும் நம்ம கடலாக இருக்கணும். ஸ்மிருதி நினைவு, நினைவில் நம்ம பிந்து புள்ளி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிந்து பிந்து ரெண்டையும் புரிஞ்சுக்கணும். Okay, thank you. Om Shanti.